எதற்கும் தலை குனிய மாட்டார், எதிரிகளை வேற இருப்பார்.
எதற்கும் தலை குனிய மாட்டார், எதிரிகளை வேற இருப்பார்.
ரத்தம் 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 குடி. எமனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட ராஜ்யமனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட ராஜ்யமும்
பிடிக்கலையோ உளியோட ஆட்சியும், பிடிக்கலையோ உளியோட ஆட்சியும்,
எமனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட, எமனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட ராஜ்யமும்
எவனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட எவனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட ஆட்சியுமே விண்ணுலகம் சென்றாயோ,
ராஜ்யமும் விண்ணை ஆளணியும் அந்த யமனுக்குமே பிடிக்கலை,
சென்றாயோ.
அந்த யமனுக்குமே பிடிக்கலையோ உன்னோட ராஜ்யமும். பாதுகாப்பு நல்க வந்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் ஐயா அவர்களையும் அன்போடு அன்போடு மீண்டும் வருக வருக என வரவேற்று மகிழ்ந்து இந்த ரதமான இசை நிகழ்ச்சியின் மூலம் உங்களை எங்களுக்கும் எங்களை உங்களுக்கும் அறிமுகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது 9வது மண்டகப்படிதாரர்களான தேவேந்திர குல வேளாளர்கள் அத்துணை அத்துணை நல் உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக மீண்டும் விடுமாக நன்றி பாராட்டி சரங்களை தொடரக்கூடிய அர்த்தமான திரை இசை பாடல் வரிசையில் அமைந்த அர்த்தமான பாடல் காட்சியாக கலைக்குழுவின் ஆஸ்தான பாடகி அன்பு சகோதரி அருமை சகோதரி காரைக்குடி திவ்யா அவர்கள் வழங்கக்கூடிய அர்த்தமான திரை இசையாக இந்த உங்கள் மத்தியில் அன்புள்ளங்களை அருமைக்குரிய சொந்தங்களை.
செய்தியை கேட்டொரு ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒண்ணு, குயில் கேக்குது பாட்டு நின்னு. ஆடிய பூவுல வாடப்பட்டு. வாசம் பூவாசம் வாலிப காலத்து நேசம். மாசம் தை மாசம் மல்லிகைப்பூ மணம் வீசும். ஓடி வர உன்னை தேடி வர நெஞ்சம் பாடுது ஜோடிய தேடுது பிஞ்சோ வாடுது வாடையில கொஞ்சம் ஜோடைய போடுது காத்துல தூது விட்டு போடப்பட்டு.
பூவுல வாடப்பட்டு செய்திய கேட்டொரு ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒண்ணு, குயில் கேக்குது பாட்ட நின்னு. பாடுது பாட்டு ஒண்ணு, குயில் கேக்குது பாட்ட நின்னு.
கைதட்டி கைதட்டி உற்சாகம் செய்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கு மீண்டுமாக நன்றி பாராட்டி விரதமான இசை நிகழ்ச்சியை உங்களுக்கும் எங்களுக்கும் வாரி வாரி வளர்க்கக்கூடிய நமது தேவேந்திர குல நல்வுள்ளங்களுக்கு உங்களது கலைக்குழு சார்பாக மீண்டுபடமாக மீண்டுபடமாக நன்றி பாராட்டி. ஹலோ ஹலோ எல்லாரும் சேர்ந்து நல்லா ஒட்டுமொத்தமா கை தட்டுங்க பாப்போம். என்ன ஒட்டுமொத்தமா கை தட்ட சொன்னோம்னா
ஹலோ ஹலோ.
ஒரு பக்கம் உள்ளவங்க கை தட்டுறீங்க, பின்னாடி உள்ளவங்கன்னா யாருமே கை தட்ட மாட்டேங்கிறீங்களே. எல்லாரும் சேர்ந்து நல்லா ஒட்டுமொத்தமா கை தட்டுங்க பாப்போம்.
அதுலயும் பாத்தீங்களா எங்க பெண்கள் தான் பயங்கரமா கை தட்டுறாங்க.
எங்க ஆண்கள் எல்லாம் கை தட்டாம இருக்கிறாங்க, அமைதியாவே இருக்காங்களா?
அவங்க அமைதியாவே இருக்காங்க. ஆமா.
ஒரு போட்டி ஒண்ணு வச்சுக்கிறோம்.
என்ன போட்டி?
உங்க பொம்பளை ஆளுகளை நீங்க கை தட்ட சொல்லுங்க.
சரி.
எங்க ஆம்பளை ஆளுகளை நான் கை தட்ட சொல்றேன். யாரோட கை தட்டுற சவுண்ட் அதிகமா கேக்குதுன்னு பாத்துருவோமா?
எங்க கிட்டே வா.
உங்ககிட்ட தான்.
சரி பாத்துடலாமா?
பாத்துருவோமே.
அக்கா எல்லாரும் சேர்ந்து கை தட்டிடலாமா? நல்லா சவுண்டோட தட்டி விடுங்க அக்கா பயங்கரமா. இப்பதான் மழை பெஞ்சு ஓஞ்சது, மறுபடியும் மழை பெஞ்ச மாதிரி இருக்கு பாத்தியா?
இது என்ன சவுண்டு? இப்ப பாருங்க, அண்ணன் தம்பி மாமா மச்சான் அங்காளி பங்காளி சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா கை தட்டு. ஐயா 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 ஐயா.
இன்னும் ஒரு வாட்டி சான்ஸ் கொடுக்குற, கவலைப்படாதீங்க.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
உங்க ஆளுங்க என்ன நான் சாணி தட்டுற குரூப்பா?
இன்னைக்கு எங்க ஆளுங்க சாணி தட்டுற குரூப் இல்ல, நாங்க தான் பயங்கரமா வைப்பா.
பங்காளி இடி சத்தத்தோட நம்ம சத்தம் பயங்கரமா இருக்கு. ரெடியா? எல்லாரும் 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 பாருங்க. ரெடியா? ரெடி 1 2 3 கை தட்டு கை தட்டு.
நாங்க போய் உட்கார்ந்து அழுவுங்க போங்க.
என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
அந்த சைடுல கை தட்டவே மாட்டாங்க.
தட்டி விடு பங்காளி, என்ன அப்படி இருக்கிற? இங்க பாருங்க, மழை பெஞ்சு இப்பதான் இடி மின்னல்லாம் ஓஞ்சி இருக்குது.
சரி.
நீங்க கை தட்டினா நிலவரம். இதே இன்னைக்கு நாங்க எங்க பங்காளி எல்லாம் கை தட்டினாங்க இன்னைக்கு நம்ம ஊர்ல கலவரம் பாத்துக்கங்க.
பாத்துடலாம் பாத்துடலாம் அதையும்.
அதனால இப்பதான் எங்க பங்காளியை கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க. சரியா?
போக போக அப்படியே வைபா மாறிடுவாங்களா?
வைப்பு செம்ம வைப்பா மாறிடுவாங்க கொஞ்ச நேரத்துல பாருங்க.
பயங்கரமா. அது மட்டும் இல்லாம நிறைய லிஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, பாட்டு லிஸ்ட்லாம்.
ஆமா, எந்த ஊர்லயும் இந்த மாதிரி லிஸ்ட் எழுதி கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
நம்ம ஊர்ல ஒரு லிஸ்ட் வரிசையா உட்காந்து எழுதி வச்சிருக்காரு.
என்னென்ன லிஸ்டோ சொல்லுங்க, நாங்க பாடிடுறோம் அப்படின்னா வரிசையா எழுதிட்டாங்க.
மிளகா 1/4 கிலோ, மிளகு 1/2 கிலோ, சிக்கன் மசாலா 100 கிராம், இந்த மாதிரி லிஸ்ட் நிறைய இருக்குது. ஆமா, எல்லாம் நீங்களும் நாங்களும் கேட்டு கேட்டு ரசித்த திரை ஹலோ ஹலோ ரதமான இசை ஹலோ ஹலோ ரதமான இசை நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பினை நல்க வந்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளை அவர்களை நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பினை நல்க வந்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளை அவர்களை அன்போடு அன்போடு வருக வருகிற வரவேற்று மகிழ்ந்து அரே
எம்மா எப்பப்பா
அடியே மனம் நில்லு நாணிக்காதடி கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி அப்பாட போடாம கேப்பார கேளாம கூப்பாடு போடாதடி அடியே மனம் நில்லு நாணிக்காதடி. எங்க குதிக்கிறது?
எந்த சைடா? எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடலாமா? ஆஹா, ஓஹோ,
வெக்கம் என்னடி துக்கம் என்னடி உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி? வெக்கம் என்னடி துக்கம் என்னடி உத்தரவ சொன்ன பின்
ஏந்திரிங்க லைட்டா.
மன கேட்காத கேள்வியெல்லாம் கேக்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா.
வெக்கம்.
மன கேட்காத கேள்வியெல்லாம் கேக்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா.
ஹலோ
கால கிடக்குது கட்டழக கரையுது, காத்து கிடக்குற கைய கொஞ்சம் புடி.
மனநில் என்ன கண்டு நீ
அப்படி போடு.
ஐயா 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 கட்டிலிரு கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
இருக்கு தட்டி நொறுக்கு தட்டுகிற மேலங்களை தட்டி
கட்டில் இருக்கு மெத்த இருக்கு கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
கிட்ட இருக்கு தட்டி நொறுக்கு தட்டுகிற மேலங்களை தட்டி முழங்கு.
சொப்பனமே.
சோர்ந்து கிடக்கிற தோள தொட்டு அழுத்திக்க போல கிளியென சொக்க வச்சு புடி.
அடியே மனநில்லு நாணிக்காதடி கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி. அப்பால போடாம மனநில்லு நாணிக்காதடி. ஹலோ அம்மா, இச்சை என்பது உச்சமுள்ளது, இந்திரன போல ஒரு மச்சம் உள்ளது.
பக்கம் உள்ளது பட்டு பெண்ணுது என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது.
இச்சை என்பது உச்சமுள்ளது, இந்திரன போல ஒரு மச்சம் உள்ளது.
பக்கம் உள்ளது பட்டு பெண்ணிது என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது.
இது பாலாக தேனாக உருவது,
வராத மோகங்கள் கூறுவது
வாசம் இருக்குது பக்க வந்து அணைச்சிக்க.
தவிக்குது பக்குவமா புடி.
அடியே மனநிலு நாணிக்காதடி கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி. அப்பால போடாம கூப்பாடு போடாதடி. அடியே மனநிலு கொடியே என்ன கண்டு நீ காதடி. ஹலோ
பாட்டு பிடிச்சி நல்லா கை தட்டுங்க பயங்கரமா. ஓ போடலாமா? அவ்வளவுதான்.
ஹலோ ஹலோ ஹலோ, நல்லா ஜோரா கை தட்டுங்க. மறுபடியும் நாங்க கீழே வருவோம், கும்பலா வருவோம். இசரங்களை தொடரக்கூடிய
ஆடணும் நாங்க அடுத்த வரும்போது ஓகேவா? இல்லைன்னா அவ எனக்கு பேமெண்ட் கொடுக்க மாட்டான். இங்கதான் வரணும்.
இந்த ரதமான நிகழ்ச்சியை உங்களுக்கும் எங்களுக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய விழாக்குழுவை சேர்ந்த அத்துணை எத்தனை நல்வுள்ளங்களுக்கும் எனது கலைக்குழு சார்பாக மீண்டும் நன்றி பாராட்டை இசரங்களை தொடரக்கூடிய பாடலாக இரட்டை குயிலில் ஒற்றை குயில் அன்பு சகோதரி தீபிகா அவர்கள் வழங்கக்கூடிய அற்புதமான பாடல் காட்சியாக. சத்தியமா உங்களுக்கு என்ன கோடான கோடி நன்றி. நடந்து கீழே நடந்து கூட எங்களால வர முடியல, அவ்வளவு ஈரமா இருக்கு.
அது உட்காந்து பாக்குறது இல்லாம டான்ஸோட வேற பரவாயில்ல.
மாமான கூப்பிடத்தான் மனசே சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானும் இப்போ பேசிடத்தான் வழி இல்ல. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கைபிடிக்க கனவு கண்டியோ. கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினப்பே கொள்ளுது. மாமானு கூப்பிடத்தான் மனசே சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானும் இப்போ பேசிடத்தான் வழி இல்ல. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கைபிடிக்க கனவு கண்டியோ. எங்க ஊரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கைபிடிக்க கனவு கண்டியோ. மாமானு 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 சொல்லுது, மல்லு வெட்டி கட்டி நீயே எதிரே வந்து நின்னா, எதிரே வந்து நின்னா, நெல்லு கதிர் போல நான் தலகுனிவேன்.